நாங்கள் கேட்பது என்னென்றால், எங்களுடைய தவிசாளரை எங்களுடைய கிராமத்துக்கு வந்த அபிவிருத்திகளை தடை செய்யாமல் முக்கியமாக எங்கள் வீதிகளை புனரமைக்குமாறு மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம். அவர் எதற்காக தடை செய்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
நாங்கள் அனைவரும் இந்த இந்த சரியான வெயிலுக்கே கிட்டத்தட்ட மூன்று நாலு மணித்தளமாக இதுல நாங்க நிக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கான வந்த ஒரு கட்டுமானமான ஒரு பாலம் மக்கள் மக்களுக்கு உரிய பணத்துக்குரிய பணமாக வரும்போது அந்த பாலத்தை கட்டாயம் கட்டணும். அந்த பாலத்தை கட்டாம இவங்க அரசியலுக்காக அந்த பாலத்தை கட்டாம நிப்பாட்டி ஒழிச்சு மறைச்சு வச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்கட மக்கள் பள்ளிக்கூடம் பிடிக்கல, பள்ளிக்கூடம் போனோம், வேலைகளுக்கு போனோம், கணக்கா நிறைய ஒரு வேலைப்பாடு இருக்கு. அந்த இதுகளை கட்டாயம் செய்யணும்னு சொல்லி பார்த்தா இவங்க யாருமே அந்த பாலத்தை கட்டுறதுக்கோ வார நிதியை கிட்டத்தட்ட அவங்க திருப்பி அனுப்பணுங்கிற எண்ணத்துலதான் இப்ப தவிசாளர் உள்ளுக்கு இருக்கிற. நாங்க இவ்வளவு மக்கள் மக்கள் தான் வந்திருக்கிறோம், வேற யாருமே வரையில. மக்கள் அவரும் ஒரு மனிதன் தான், வந்து எங்களோட கதைச்சிருக்கலாம் தானே. நாங்கள் இவ்வளவு நேரம் இது அவரை பார்த்து கொண்டு நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஏன்னு சொன்னா ஒரு பதில் வேணும். எங்களோட அந்த மழை காலம் வந்தா அந்த பாலம் எதுவுமே கட்ட முடியாது.
அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் கீழே பல வீதிகளை புனரமைப்பு செய்து வர அனுமதிகள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் உதயநகர் கிழக்கு மேற்கை பிரிக்கும் முத்துமாரியம்மன் வீதி, மற்ற வந்து கண்டாவளையைச் சேர்ந்த கோரக்கன் கட்டு கிராம விஸ்தரிப்பு வீதியும் அனுமதிக்கு போட்டிருந்தது. அதற்கான அனுமதியை தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு பாலங்கள் வந்து போன தடவை நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தவிசாளருக்கு ஒரு விடயம் விளங்க வேண்டும். அது மக்களுடைய தேவை. அது கட்டாயம் மத்திய அரசு பிரதேச சபை என்று இல்லாமல் மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் அரசாங்கத்தால் செய்யப்படும் வேலை திட்டங்களுக்காக அனுமதியாவது கொடுக்கப்படல் வேண்டும். இவர் இந்த அனுமதியை கொடுக்க வேண்டும் என இன்றைய தினம் செயலாளர் அவர்களிடம் மகஜர் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் தவிசாளர் அவர்கள் மக்கள் நடத்திய இந்த மூன்று மணித்தியால போராட்டத்திற்கு வெளியில் கூட வரவில்லை. தவிசாளருக்கு ஒரு விடயம், இந்த வைக்கல் பட்டறை நாய் போல இருக்கக்கூடாது, மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தவிசாளராக இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த அனுமதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு.
எங்கட மக்களுக்காக அபிவிருத்திகளை அரசாங்கத்தின் மூலம் செய்யப்படுகின்ற வேலைகளையும் இந்த பிரதேச சபையின் மூலம் தாங்களும் செய்ய மாட்டார்கள், செய்யப்பட போகின்ற வேலைகளை தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கான ஆர்ப்பாட்டம் பேரணி ஒன்றுதான் நாங்கள் இன்றைக்கு ஒழுங்குபடுத்தி இருந்தோம். இந்த மாரி காலத்துல நிறையவே மக்கள் சிரமப்பட போகின்றார்கள். அதற்காகவே நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம்.